மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
சரி பிள்ளைகளே, காலை வணக்கம். என்று வண்ணாத்தி பூச்சிகளை சில பிள்ளைகள் சரியான முறையில் பின்பற்றுகிறார்கள். என்று வண்ணாத்தி பூச்சி ஒரு மிக முக்கியம். வண்ணாத்தி பூச்சியை வச்சு அலங்காரங்கள் அமைக்கலாம். அந்த அடிப்படையில் சுகமாக தரக்கூடிய வண்ணாத்தி பூச்சியை காட்டுறேன் பாருங்க. வண்ணாத்தி பூச்சிகள் இந்த மாதிரி வண்ணாத்தி பூச்சிகள்னா இப்படி ரெண்டு கோடு போடுவோம். இப்படி ரெண்டு வளைவு இதில் முட்டி கொண்டு வளம் போட்டுட்டு ரெண்டு வளைவை போடுவோம் சுகமான முறை. பிறகு முக பாவனையும் உடம்பு போகுது. இது அந்த பாய் பாருங்கள், இப்படி கூட சுகம் உங்களுக்கு எவ்வளவு விதம் இருக்கு. வண்ணாத்தி பூச்சி பிள்ளைகள் வடிவாங்க கருதுறான் இந்த அமைப்பை விடுறான். சரியா? இது ஒன்று போடுறேன். அவ்வாறு இந்த அமைப்பில் வச்சிடலாம். பின்பு ரெண்டு மூன்று அமைப்பு இருக்கின்றது. பிள்ளைகள் ரெண்டு அமைப்பையும் பாருங்கள். இந்த அமைப்பு ஒன்று, ரெண்டு இதில் நாங்கள் அந்த வளைச்சொடுத்து எப்படியும் எடுக்கிற அமைப்பு. இதுவும் பல இல்லை. எந்த அமைப்பு வந்தாலும் கட்டமைப்பு தான், அடிப்படை தான். பிறகு இது கூட அலங்காரம் அந்த பிரிகளை போடுறது போடுகள் மஞ்சளாக இருக்கும், சிவப்பு இருக்கும், வெள்ளை இருக்கும், எவ்வளோ பேர் வர்ணம் அடிக்க சரி. இதுதான் இந்த அமைப்பு. இப்படி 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 வரும். இதுதான் இந்த அமைப்பு. வண்ணாத்தி பூச்சி விளங்குதா? வண்ணாத்தி பூச்சி, வண்ணாத்தி பூச்சி மிக முக்கியம். வண்ணாத்தி இதே போன்று வண்ணாத்தி பூச்சி நாங்கள் இந்த சிறுவர்களோட துணி அலங்காரம். இதெல்லாம் அலங்காரம். நாங்களாக கற்பனை பண்ணி தருவோம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வர்ணம் வழியே சரி. இந்த துணி அலங்காரம் வட்டம், வட்டங்கள் போடு, வட்டமும் முக்கோணமும், வட்டமும் கோடுகளும், வட்டமும் கோடும். ஓகே, இதுக்கு வர்ணம் திருநாள் ஒரு துணி அலங்காரத்து வரும், சீத்த துணி அலங்காரத்து வரும். உதாரணமாக சாதாரண வளம் சிக்கல் அப்படித்தான் சாதாரணமாக திருறது தான். பார்த்தீங்களா, இது அலங்கார அமைப்பாக வந்திருக்கு, அலங்கார அமைப்பாக வந்திருக்கு. இவ்வாறு இன்னும் ஒன்று நான் பரிந்து காட்டுகிறேன். இவ்வாறு இன்னொரு படம், மிகச் சாதாரண படம் ஒன்று இப்படி உள்ளது. நல்லபடி எழுந்த வேலை எங்களுக்கு கோடுகளை போடுறது எப்படியும் போடலாம். சத்திரமாக கை போன போக்கு ஃப்ரீ ஹேண்டாக சுதந்திரமாக கட்டுப்பாடு தான் சொல்கிறது. கோடுகள் கோடுகள் சரியான முறையில் பெட்டிகளை போடுறது. கோடுகள் இதுவும் அலங்காரம் தான், எல்லாம் அலங்காரம். கோடுகள் வச்சு சுவர்களுக்கு விருப்பம் வேணும், நல்ல நல்ல இதுகள் அமைப்புகள் வேணும். இது அப்படின்னா உங்களுக்கு எது விருப்பமோ அது சொல்லலாம். ஏணியல் போல இன்னமும் வரும்.
சதுரம், சதுர பெட்டியில் போகணும். அவங்க முதல் வட்டம் போட்டால் இப்போ சதுர பெட்டியில் போகணும். பார்த்தீங்களா? தூரம் வேறு ஒரு அமைப்பாக இருக்குது. அலங்காரம் அமைப்பு. இது ஒரு அலங்காரம். இது ஒரு மட்டையில் ஒட்டி விட்டால் இது ஒரு பெரிய படம். இந்த பிரிஸ்டல் போர்டில் ஒட்டி கிடக்கும். இது ஒரு படமாக எடுத்தால் இது ஒரு வகை சித்திரம். சிறுவர் இப்படி செய்யலாம். ஆனால் இதே போன்று திருப்பி கீற முடியாது. இதே அமைப்பை வச்சிருக்கணும். துறவரம் திருடி இந்த அடிப்படை கீறுறது சரியாக, வரைகிறது சரியாக இருக்கணும். வரைய விட வந்துட்டு சித்திர அமைப்பு. அடுத்தது அவ்வாறு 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 வட்டத்தட்டுக்கொண்டு அலங்காரம் பண்ணாலும் அது வட்டம் வட்டத்துக்கு இந்த செய்யலாம். மையத்தை வச்சு கொண்டு இதனால் அலங்காரம் பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு இது லைன் ஒவ்வொரு வர்ணம் அடித்தா சரி, ஒவ்வொருக்கும் ஒரு வர்ணம். இதுக்கு ஒரு வர்ணம், இதுக்கு ஒரு வர்ணம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு வர்ணம். பச்சை சிவப்பு நிறம் அடித்தா இது ஒரு வர்ணமாக இருக்கும். வானவில் போல 7 வர்ணங்களை மாறி மாறி அடிக்கலாம். சிவங்கார ரெயின்போ வானவில். இது ஒரு படம். இந்த மட்டையில் ஒட்டுறது, வெள்ளை பென்சில் போட்டு மட்டையில் ஒட்டுறால் காட்சி அமைப்பை பார்த்தீங்கன்னா, நாங்கள் இதுவரை வரைந்த சித்திரங்களை போட்டு நீங்கள் தொடர்ந்து பயிற்சி எடுத்து பென்சிலால் எழுதுறவனும் பேனாக எழுதப்படாது. வெள்ளை பேப்பரில் சுயாதீனமாக சுதந்திரமாக பென்சில் தான் நல்ல தீட்டி நல்ல ஊராக நல்ல 2B 3B pencil தான் சித்திரம் எழுதுகிற பென்சில் 2 8B 2B 3B பென்சிலால் நீங்கள் வரைந்தால் சரி. நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.